போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்ட நடிகர் கிருஷ்ணா மற்றும் போதைப்பொருள் சப்ளையர் கெவின் ஆகியோரை ஜூலை 10 வரை நீதிமன்ற காவலில் வைக்க எழும்பூர் நடுவர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கிருஷ்ணாவின் வழக்கறிஞர் இந்த வழக்கை பொறுத்த அளவில் விளம்பரத்திற்காக செய்யப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். கிருஷ்ணாவிடம் நடத்திய மருத்துவ ஆய்வில் நெகட்டிவ் என்று தெரிய வந்துள்ளதாகவும் கூறினார்.
வரைக்கும் நாங்கள் இங்கே பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம்னா, சமன் பொறுத்த வரைக்கும் இவர் ப்ராப்பராக கம்ப்ளை பண்ணி வந்திருந்தார். ஸோ இவர் பேரில் முகாந்திரமாக வந்து டெஸ்ட்டும் நெகட்டிவாக தான் இருந்துச்சு. ஸோ இவர் பேரில் முகாந்திரமாக எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் நடக்கலை. இந்த கேஸ், இந்த பிரசாத் மற்றும் சிலர் ஸ்ரீகாந்த் இவர்கள்லாம் இந்த கேஸுக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. சம்மந்தப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு இன்கிரிமினேட்டிங் எவிடன்ஸும் இல்லை, இது வரைக்குமே ப்ரொடியூஸ் பண்ணலை. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த கேஸுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத போது வந்துட்டு ரிமாண்ட் பண்ணுறது தப்பு. இவருக்கு வந்துட்டு 2023 ஒரு பழைய மெசேஜஸ், அதுக்கும் வேற ஒருத்தருக்கும் உள்ள மெசேஜஸ், இதை பேஸ் பண்ணி வந்துட்டு அதில் வந்துட்டு உங்களுக்கு கனெக்ஷன் இருக்கலாம் அப்படின்ற ஒரு அபிமானத்தில் வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் இந்த கேஸை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ரிமாண்டை வந்துட்டு இது பண்ணக்கூடாது. ஸோ மேண்டேட்டரி வயலேஷன்ஸ், கான்ஸ்டியூஷனல் வயலேஷன்ஸும் இதில் இருக்குது. ஸோ இந்த ரிமாண்டை வந்துட்டு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். பட் டெஸ்பைட் the same வந்துட்டு இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு செஷன்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது இந்த டைமில் வந்துட்டு என்னால் அதை என்டர்டெயின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மேஜிஸ்ட்ரேட் வந்துட்டு இதுக்கு டீட்டெயில் ஆர்டர் போட்டோம்.
சார், இந்த வழக்கோட விசாரணை எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு சரியா தெரியுதா, இல்ல உள்நோக்கத்தோட பண்றாங்களா காவல்துறை?
இல்லை, வழக்கோட விசாரணை பொறுத்த வரைக்கும் இந்த பர்டிகுலர் எஃப்ஐஆருக்கும் இவருக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. எது கொண்டு வராங்கிறதும் தெரியல. இவரை வந்துட்டு அப்படியே இவங்க போட்டிருக்க செக்ஷன் படி பார்த்தாலும் அப்சல்யூட் இன்னசென்ட்டாக இருந்தாலும் போட்டிருக்க செக்ஷன் படி பார்த்தாலும் ஒரு கன்சியூமராக தான் வருவாங்க. இது ஒரு பெயிலபிள் அஃபென்ஸ். பட் இருந்தாலும் இது ஒரு பப்ளிசிட்டிக்காக வந்துட்டு இந்த மாதிரி ஆக்டர்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வரணும், அப்போ இந்த கேஸோட தன்மையை வந்துட்டு இன்னும் மிகப்படுத்தி கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே.
கிருஷ்ணா என்ன சொல்ல வராரு
இல்லை, he is absolute innocent in this case. அது வந்துட்டு அவர் டெஸ்ட்டும் நெகட்டிவ்னு காமிச்சிருந்துச்சு. எந்த அவங்களுக்குள்ள எந்த வாட்ஸ்அப் கான்வர்சேஷன்ஸ் எதுவுமே கிடையாது. இது எல்லாமே ரொம்ப கிளியராக இருக்குது. 2 இயர்ஸ் பிஃபோர் அவங்களுக்குள்ள பிஸ்னஸ் கான்வர்சேஷன்ஸு, பிஸ்னஸில் பேசினது, இதை வச்சு தான் வந்து கன்கனேட்டிவ்லி அவங்களுக்குள்ள கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறாங்க. பட் அதுக்கும் இந்த இதுக்கும் வந்துட்டு கனெக்ஷனே கிடையாது. இது கன்ஃபெஷன் ட்ரையலில் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. But anyway he's been prey to a false case. அவ்வளோதான்.
அவருக்கு ஏ கிளாஸ் எதுவும் கேட்டிருக்காங்களா சார்? அந்த ஜாமீன் மனு இன்னைக்கே ஏதாவதுக்கா எப்போ அப்ளை பண்ண?
ஏ கிளாஸ் கிராண்ட் பண்ணியிருக்காங்க. ஜாமீன் மனு இப்போ செஷன்ஸில் தான் தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நாளைக்கு தாக்கல்.
சார்? இப்ப ஸ்ரீகாந்த் அவரோட விசாரணை ஒரு கைதுக்கும் இவரோட கைதுக்கும் என்ன டிஃப்ரெண்டா பாக்குறீங்க? இல்ல இதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்றதை நீங்க சொல்ல வரீங்க?
அதை பற்றி நான் கமெண்ட் இல்லை, அவரோட கைதை பற்றி கமெண்ட் பண்ணல. ஸோ இவரோட கைது பொறுத்த வரைக்கும் என்ன மேஜர் டிஃப்ரென்ஸ்னா, இவருக்கு வந்து நெகட்டிவ்னு வந்திருக்கு. அப்படி ஏதாவது கன்சியூம் பண்ணியிருந்தாலும் 45 டேஸ்க்கு வந்து அது தெரிஞ்சிருக்கணும். ஸோ இவருக்கு சைடில் எதுவும் கன்சியூம் பண்ணல அப்படிங்கிறதுக்கு medical report negative. So that is very much available. அது போக எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் இவங்களுக்குள்ள கிடையாது. அந்த பிரசாத், அந்த A1 A2 A3 யாரு கூட எந்த டிரான்சாக்ஷனும் கிடையாது. இதுவும் முகாந்திரமாக இருக்குது. So he will have a better case.